நாயன்மார்களுடைய இந்த இடத்துல அந்த பாருங்க, அந்த அம்மா அந்த இடத்துல பாருங்க, நாயன்மாரை மறைச்சு நிக்கிறீங்க, கதை பேசிட்டு இருக்கீங்க. அதாவது இந்த வழிபாடு என்பது எதற்காக நடத்தப்படுகிறது, இந்த வழிபாட்டினுடைய பெருமை என்ன அப்படிங்கிறத நாம உண்மையா தெரிஞ்சு கொள்வதற்கு தான் இந்த வழிபாடு. இதெல்லாம் வந்து ஏதோ வேலை இல்லாம செய்யக்கூடிய விஷயம் கிடையாது. இதெல்லாம் ஒவ்வொரு அர்த்தமான ஒரு தன்மையில் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு விழா. ஏன்னா இதெல்லாம் உணர்வு பூர்வமாக உணர்ந்து கொண்டு நாம் வாழ்க்கையில எந்த அளவுக்கு சாமியினுடைய திருவருளை பெற வேண்டும் அப்படிங்கிறதுக்கு தான் இங்க வந்து இந்த வழிபாடு நடத்தி கொண்டு வந்து இருக்கோம். ஆண்டாண்டு இந்த வழிபாடு சிறப்பாக நடைபெறுவதற்கு காரணம் என்னன்னா சாமியினுடைய திரு கருணை தான். இதுக்கு வந்து எத்தனையோ பேர் உடல் உழைப்பும் பொருள் உழைப்பும் கொடுத்து நம்ம எல்லாம் இது பண்றாங்க. நாயன்மார்களை மறைத்து நிக்க வேணாம்னு நம்ம சொல்லியிருக்கோம். அதனால இன்னும் நல்லபடியா இருக்க இடத்துல ஓரமா நிற்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம். சாமியினுடைய திருவருள் நம்ம வந்து இத்தனை பேரு இந்த இடத்துல நம்ம கூடியிருக்கிறோம்னா எதற்காக கூடியிருக்கின்றோம்? அதாவது சாமியினுடைய திருவருள் அடியார்கள் மூலமாகத்தான் வரும். இந்த நாயன்மார்கள் எதற்காக சாமி கொடுக்கணும்? இந்த சாமிக்கு மேல ஒரு ஒப்பற்ற தெய்வம் அந்த உலகத்துல கிடையாது. ஆனா சாமி அப்படின்னா நினைக்கல. ஏன்னா நாயன்மார்கள் தான் முதன்மையானவர்கள். அவர்களுடைய அருளை நீங்கள் பெற்றால்தான் சாமியினுடைய அருளை பெற முடியும். ஏன்னா சாமியினுடைய அருள் என்பது நமக்கு மின்சாரத்துல உற்பத்தி பண்ணக்கூடிய மிகப்பெரிய ஒரு டிரான்ஸ்பார்மர். டிரான்ஸ்பார்மர் பாத்தீங்கன்னா அந்த டிரான்ஸ்பார்மர்ல இருந்து நம்ம வீட்டுக்கு நேரடியா கரண்ட் எடுக்க முடியாது. அப்ப என்ன பண்ணணும்? அந்த மிகப்பெரிய ஆற்றலுடைய அந்த மின்சாரத்தை அடுத்து மின் கடத்தியாக ஒரு சிறிய அளவுல இருக்கக்கூடிய ஒரு சின்ன சர்க்கியூட்டுக்கு அனுப்பிச்சு அதுக்கப்புறமேலு நம்ம வீட்டுக்கு அந்த போஸ்ட்ல இருந்து இந்த நினைவூட்டப்பட்ட அந்த போஸ்ட்ல இருந்து கரண்ட்டை நம்ம வீட்டுக்கு கொடுக்கணும். அப்பதான் நம்ம வீட்டுல எல்லாமே நல்லபடியா சிறப்பா செயல்படும். அது மாதிரிதான் சாமியினுடைய இது நூறு கோடி சூரியன் எப்படி இந்த உலகத்துல ஒரு சூரியனுக்கே நம்ம வெக்க தாங்க முடியல. நூறு கோடி சூரியனுடைய வெப்பத்தை நாம எப்படி உணர முடியும்? பஸ்மமாயிருவோம்.
செப்பல் போட்டு வராத.
அப்படிப்பட்ட அந்த அந்த ஆற்றலை இந்த நாயன்மார்கள் எளிதில நமக்கு கொடுக்கிறார்கள். சாமியினுடைய திருவருள் நமக்கு திருமுறையின் மூலமாக, ஏன்னா நம்மளுக்கு வேதங்கள் தெரியாது, வேதங்களை நம்ம உணர முடியாது.
ஒரு நீங்களா
வேதங்கள் எல்லாம் என்ன பண்ணுது?
சென்டர்ல போறீங்க,
சுவாமி.
திருவருளை நாடி ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனேன் வேதம்னா ஐயா ஐயான்னு சாமி பின்னாடி ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனா இந்த திருமுறைகள் சாமி இந்த உலகத்துல நமக்குன்னு இந்த உலகம்லாம் கலிகாலத்துல பிரளயத்துல அழிஞ்சு போயிடும். இந்த உலகத்துல எந்த உயிருமே இருக்காது. அப்ப யார் இருப்பா? சுவாமி மட்டும்தான் தனியா இருப்பார். அப்ப அவருக்கு பொழுது போகணும்ல, சாமி மட்டும் தனியா இருந்தா எப்படி? அப்ப என்ன பண்ணாரு, நாயன்மார்களுடைய நம்மளுடைய மணிவாசகத்தினுடைய திருவாசகத்தை கேட்கிறார்.
கொஞ்சம் கோச்சுக்காம அப்படி போயிருங்க.
அதனால்தான் திருவாசகத்தை சுவாமியே போய் கைப்பட கரம் வழுத்த எழுதுறார். மணிவாசகரை தேடி போறாரு. அவர் ஒரு குடியில இருக்கிறாரு. அப்படி குடியில இருக்கிற சமயத்துல, ஐயா நீங்க கோயில்லாம் போயிருப்பீங்க, கோயில பாடெல்லாம் பாடியிருப்பீங்க, அந்த பாடெல்லாம் கொடுத்தீங்கன்னா அந்த ஓலைச்சுவடி கொடுத்தீங்கன்னா நான் படிப்பேனே அப்படின்னாரு. நான் எதுவுமே எழுதி வைக்கலைங்க. ஏன்னா சாமி மணிவாசகர் தனியா தான் போயிருப்பார், யாரு கூடயும் கூட போயிருக்க மாட்டார். ஞான சம்பந்தர் ஒரு கூட்டத்தோட இருப்பார், அப்பர் சுவாமிகள் ஒரு கூட்டத்தோட இருப்பார். ஆனா மணிவாசகர் யாரு கூடயும் இருக்க மாட்டார், தனிமையா தான் இருப்பார் சுவாமியினுடைய திருவருளை சிந்திப்பதற்கு. அப்ப நம்மளுடைய நால்வர் பெருமக்களும் நாலுவர் வழியில நாலு வழியில போனாங்க. சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த நாலு வழி. சரியை என்பது சுவாமியை கோயில போய் சாமி கும்பிடுறோம், விளக்கு போடுறோம், ஒரு பூவை கொடுத்து நாம அவங்களுக்கு வழிபாடு செய்வது சரியை. கிரியை என்பது கோயிலுக்கு போறோம், கோயில இருக்க குப்பையெல்லாம் இருக்கா அதெல்லாம் கூட்டி அதை கொண்டு போய் போடுறோம். பூக்களை இப்ப எளிதில் பத்து ரூபா கொடுத்தா பூ வாங்கிட்டு வந்துருவீங்க. ஆனா அப்படி இருக்கக்கூடாது. கிரியையில் இருப்பவர்கள் அந்த பூக்களை வாங்கி இல்ல அந்த செடிகள்ல இருந்து பறித்து அதை கட்டி அந்த பூக்களை கொண்டு வந்து சாமிக்கு சமர்ப்பணம் பண்ணணும். ஏன்னா இந்த ஒவ்வொரு பூவையும் தொடுக்கிற போது சாமியினுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே தொடுக்க வேண்டும். ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா. அந்த பூக்களை தொடுக்கின்ற போதே ஒரு முறை இருக்கிறது. அதனால தான் வாயில பூக்கள் பறிக்கிற போது வாயில துணி கட்டிக்குவாங்க. துணி கட்டிட்டு தான் அந்த பூக்களை பறிப்பாங்க. ஏன் அப்படின்னா அந்த பூக்களுடைய அந்த வாசனையை நாம் நுகர்ந்துடக்கூடாது. மூக்கோட கட்டியிருப்பாங்க, மாஸ்க் போட்டிருப்பாங்க, அதை கூட நுகர்ந்துடக்கூடாது. எவ்வளவு பரிபூர்ணமாக வழிபாடுகள் இருந்த வழிபாடு இன்னைக்கு பாருங்க ரொம்பவும் எளிமையா போயிடுச்சு. ஆனா இந்த மாதிரிலாம் எளிமையா போறதுனால என்னாச்சு, பக்தியும் நம்மள்ட்ட என்னன்னே தெரியாம போச்சு. எது கடவுள், எப்படி வழிபாடு என்பது சரியை கிரியை. கிரியை என்பது இதுதான். சுவாமிக்கு நாமளே படைச்சு நாமளே வழிபாடு செய்வது கிரியை. யோகம் இது வந்து நம்மளுடைய இந்த வாழ்வில நம்மளுக்கு யோகத்தை அடையணும். இந்த வாழ்வில எல்லா விதமான சிறப்பும். ஏன்னா பொருள் எல்லாருக்கு இவ்வுலக இல்லை, அறிவு இல்லாருக்கு எவ்வுலகமும் இல்லை. பொருள் இல்லைன்னா இந்த உலகத்தை நம்ம வாழ முடியாது. எங்க போனாலும் நம்ம காசு கொடுக்கலைன்னா எதுவும் கொடுக்க முடியாது. அதனால நாம பொருளை வந்து நாம் வந்து வேணும். அதான் பொண்ணும் மெய்ப்பொருளும் தருவானை. நம்மளுடைய பொண்ணும் கொடுப்பாரு, அந்த பொண்ணுக்கான பொருள், அதான் மெய்ப்பொருள். இந்த பொண்ணு எதுக்காண்டி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கான தன்மையை கொடுப்பார். பொண்ணும் மெய்ப்பொருளும் தருவானை, போகமும் திருவும் புணர்ப்பானை, பின்னை என் பிழை பொறுப்பானை, பிழையெல்லாம் தவிர பணிப்பானை, என்ன தன்மையில் என அறிய ஒண்ணாத எம்மானை எளிவந்த பிரானை, அன்னும் வைகும் வயல் வளனத்தனி ஆரூரானை மறக்கணும் நாமோ என்று நம்முடைய அப்பர் சாமிகள் நமக்கு, நம்முடைய சுந்தரமூர்த்தி சாமிகள் நமக்கு எடுத்து கொடுத்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட அருளாளருக்கு கொடுத்த இந்த பாசுரங்களை எல்லாம் படிக்கணும். சும்மா வாழ்க்கையில வீணா நம்ம டிவி பார்த்துட்டு நம்ம வாழ்க்கைய வீணா கழிக்க கூடாது. அதாவது நாமத்தை சொல்ல பழகணும். ஏன்னா சித்திரமும் கை பழக்கம், செந்தமிழும் நா பழக்கம். இந்த செந்தமிழாக இருக்கக்கூடிய சிவபெருமான் செந்தமிழாக இருக்கின்றான். முருகப்பெருமான் செந்தமிழாக இருக்கிறான். அவன் செங்கோல் கடவுள். அப்ப முருகப்பெருமானோ சிவபெருமானோ நம்மளுடைய தமிழ் சங்கத்துக்கு தலையாய தலைவர்கள். நம்முடைய தமிழ் சங்கம் முத்தமிழ் வளர்த்த தங்கம் நம்ம மதுரை மதி. அந்த முத்தமிழுக்கும் தலைவர் யாருன்னா சொக்கநாத பெருமான். அவருடைய வழிபாடு முருகப்பெருமான் தான். அதுக்கு அவர் தளபதி, இவர் தலைவர், முருகப்பெருமான் தளபதி. இப்படிப்பட்ட இந்த வாழ்க்கையில வழிபாட்டுகளை நாம் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு வழிபாடு என்பது அடியாரோடைய சிரத்தில அடியாரோடைய தன்மையில நாம இருக்கணும். அடியார் என்பது எப்படி இருக்கணும்? செம்பனும் ஓடும் செம்பனும் ஒக்கவே நோக்குவார். சுவாமியுடைய திருவருள் பாத்தீங்கன்னா, சாமியினுடைய திருவருள் ஓடும் செம்பனும் நம்முடைய இந்த அதாவது திருவோடும் செம்பொன்னும் நமக்கு ஒரே மாதிரிதான். இப்படிப்பட்ட இந்த திருவருளை நாமெல்லாம் பெறணும்னா நம்மளுடைய சேக்கிழார் பெருமான் கொடுத்த அந்த வரலை வரிகளை நாமெல்லாம் உள்ள வாங்கணும். சும்மா வாழ்க்கையில சும்மா பெருமையா இருந்தோம், நாம தான் பெரியவன் இந்த உலகத்துல, நமக்கு மேல எவனுமே கிடையாது, நமக்கு தான் எல்லாமே தெரியும்னா, இப்ப நான் பேசுறேன்னா எனக்கு எல்லாமே தெரியாது, எனக்குன்னு தெரியாத விஷயங்கள் இருக்கும். சுவாமி உணர்த்துவார். நான் அதை உணர்றதுக்காக தான் இந்த காதுகளை திறந்து வைத்திருக்கணும், வாயை மூடி மௌனமா இருக்கணும். இன்னைக்கு உங்களுக்கு நாலு விஷயங்களை சொல்லணும், வழிபாட்டு முறைகளை நீங்க எல்லாம் தெரிந்து கொள்ளணும் அப்படிங்கிறது தான். சரியை கிரியை யோகம் என்று சொன்ன வழியில மணிவாசகர் பெருமான் நமக்கு வந்து ஞானத்தை அடைந்தார். ஞான பெருமான் நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. எவ்வளவு பெரிய வரி! இந்த தொண்ணூத்தி ஆறு வரிகளையும் நாமெல்லாம் வாழ்க்கையில படிக்கிறதுக்கு பழகணும். தினமும் விளக்கேற்றி வச்சு இந்த சிவபுராணத்தை எவரெல்லாம் சொல்லுகின்றாரோ அவர் வீட்டுல சுவாமி எழுந்தருளாயிருவார். சுவாமி எழுந்தருளாருன்னா அம்பாள் வந்துருவாங்க. அம்பாளும் சுவாமியும் வந்துட்டாங்கன்னா அந்த இடத்துல முருகப்பெருமானும் விநாயகர் பெருமானும் வந்துருவாங்க. முருகப்பெருமானும் விநாயகர் பெருமானும் வந்துட்டாங்கன்னா அந்த இடம் கைலாயம் ஆயிரும். உங்க வீடே கைலாயம். இப்படிப்பட்ட அந்த கைலாயத்துல நம்முடைய நம்ம செல்வத்துக்கு அதிபதியாக லட்சுமியும் நம்மளுடைய திருமாலும் வந்துருவாங்க. அப்புறம் திருமாலும் பிரம்மனும் அங்க வந்துருவாங்க. சரஸ்வதி நல்ல கல்வி கொடுப்பதற்காக ஞானத்தை கொடுப்பாங்க, சரஸ்வதி வந்துருவாங்க. சரஸ்வதி வந்துட்டாங்கன்னா நம்ம வீட்டுல தேவர்களும் முனிவர்களும் நம்மளுடைய வீட்டுக்கு நம்ம வந்துருவாங்க. இதை நம்ம எப்படி உணர முடியும் அப்படின்னா, எந்த வீட்டுல துன்பம் இல்லாம இருக்குதோ அந்த வீடு கைலாயத்துக்கு ஒப்பானது. அப்ப நாமளும் என்ன பண்ணணும்? சுவாமியினுடைய திருவருளை முழுமையாக பெறுவதற்கு இந்த வாழ்க்கையை நாமளும் உருவாக்கி கொள்ளணும். எதுக்காண்டி? நாம மட்டும் நல்லா இருந்தா பத்தாது, நம்ம சந்ததியரும் நல்லா இருக்கணும். நீங்க பெறக்கூடிய செல்வமாகப்பட்டது எப்படி அவங்க அனுபவிக்கிறாங்களோ அதே மாதிரி இந்த அருள் செல்வத்தையும் அவங்க அனுபவிக்கணும். அப்படி அந்த அருள் செல்வத்தை அனுபவிப்பதற்காகத்தான் இந்த வழிபாடு, இந்த அறுபத்தி மூணு நாயன்மார்கள் விழா, இதை வந்து இந்த திண்டிமாசுரத்துல அடியார் பெருமக்கள் சீரும் சிறப்புமாக வருஷந்தோறும் நடத்திக்கிட்டு இருக்கிறார்கள் என்று சொன்னால், இதெல்லாம் கருணை கடவுளாக இருக்கக்கூடிய காலத்தி எம்பெருமானுடைய திருவருள். நம்ம ஆலயத்துல ரெண்டு தடவை அறுபத்தி மூணு நாயன்மார்கள் விழா நடைபெறும். ஒன்று சித்திரை மாசம் திருவிழால நமக்கு அருள் பாலிக்கின்றார் நம்முடைய பத்மகிரீஸ்வரர். இப்ப நம்ம ஞானாம்பிகை உடனுறைகின்ற காளகத்தீஸ்வரர் இப்ப வந்து நமக்கு அருள் பாலிக்கிறார். ஏன்னா நம்ம கோயில்ல ரெண்டு சாமி இருக்காங்க. ஆனா பிரதானமான சாமி நம்மளுக்கு பத்மகிரீஸ்வரர். ஆனா இந்த கோயிலுக்கான சாமி நம்மளுக்கு காளகத்தீஸ்வரர். இந்த காளகத்தீஸ்வரரும் நம்ம பத்மகிரீஸ்வரரும் நமக்கு இரண்டு கண்கள் மாதிரி. திண்டிமாசுரத்துல நம்ம ஆலயத்துல நம்மளுடைய பத்மகிரீஸ்வரர், நம்மளுடைய கைலாய மலையாக என்று சொல்லப்படக்கூடிய அந்த பத்மகிரீஸ்வரத்துல சுவாமியினுடைய திருமேனி அங்கே எழுந்தருள் ஆகணும். இதுக்கு தான் இந்த வழிபாடு. ஒவ்வொரு அடியார்களும் மனதினால இந்த சாமியை வழிபாடு செய்து, அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே அன்பினில் விளைந்த ஆரமுதே பொய்மையை பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தலை புலையனேன் தனக்கு செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே நான் உன்னை தொடர்ந்து சிக்கனை பிடித்தேன். ஏன்னா சிக்கன் பிடிக்கணும். அதனால தான் கோயில்ல பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் உடும்பு படம் போட்டிருப்பாங்க, இன்னொரு பக்கம் குரங்கு படம் போட்டிருப்பாங்க. குரங்கு மாதிரி மனதை அலைய விடாத, அங்கங்க தாவும் குரங்கு. ஆனா உடும்பு பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல பிடிச்சிருச்சுன்னா சிக்குன்னு பிடிச்சிடும். அந்த கடவுளை வழிபட்டேன், வியாழக்கிழமை இந்த கடவுளுக்கு போனேன், வெள்ளிக்கிழமை வேற கடவுளுக்கு போனேன், சனிக்கிழமை இவருக்கு தான் விசேஷம் அப்படின்லாம் கிடையாது. சுவாமி தான் பிரதானம்னு எவன் ஒருவன் நினைக்கின்றானோ அவன் உள்ளமே கோயிலாக கொள்ளக்கூடியவன் நம்முடைய பெருமான். அப்படிப்பட்ட பெருமானை நாமெல்லாம் வழிபாடு செய்வதற்கு பெருமைப்படணும். இந்த பிறவி கொடுத்ததுக்கு பெருமைப்படணும். இந்த பிறவி சாதாரண பிறவி கிடையாது, மிக உயர்ந்த மேலான அற்புதமான பிறவி. இந்த அடியார் பெருமக்களுடைய ஆதரவோட நாமெல்லாம் இருக்கிறோம்னு சொன்னா இதனுடைய தாக்கம் நம்முடைய பெருமான் நமக்கெல்லாம் அருள் படைத்தது. இந்த மாதிரி சாமியுடைய திருவருளெல்லாம் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இந்த மாதிரி இதுல ஐயாவுடைய திருவருள நம்ம சரியை கிரிய யோகம் ஞானம் என்று சொல்லப்படக்கூடிய நாலு வழியில நம்ம வழிபாடு செய்கின்றோம். இது மாதிரி நம்முடைய நாயன்மார்களை தினந்தோறும் வீட்டில் வழிபாடு ஏத்துங்க. விளக்கேற்றி சுவாமியினுடைய நாமத்தை அருதரம் அபிராமி அம்மையே, அருதரம் பத்மகிரீஸ்வர பெருமானே, தாங்கள் உருவத் திருமேனியாக பத்மகிரி மலையிலே எழுந்தருள செய்து தாங்கள் எங்களுக்கு அருள் புரிய வேண்டும் என்பதை வழிபாடா சொல்லுங்க. சுவாமி நினைச்சாருன்னா இந்த கோயில்லாம் அமைஞ்ச விதம்லாம் நீங்க எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த கோயில் பகுதியில் இருக்கவங்களுக்கு தான் தெரியும். ரொம்பவும் சீர்கேடாக இருந்த ஆலயம். இதெல்லாம் எடுத்து கட்டுவதற்கு இந்த கலியுகத்துல ஆளே இல்லை. அப்படிப்பட்ட நிலையில ஒரு நாள் மழை பெய்தால் இந்த கோயில் புறாமே நரகல் ஆயிரும், உள்ள புறம் தண்ணி முழங்கால் அளவுக்கு நின்னும். அப்படிப்பட்ட இந்த ஆலயத்தை அடியார்கள் பெருமக்களும் இந்த பகுதி வாழ் மக்களும் எல்லாரும் மனசார ஒதுக்கி வேண்டுனாங்க. அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட இந்த ஆலயம் இன்னைக்கு இவ்வளவு சிறப்பா வந்திருக்குன்னா எல்லாருடைய ஒத்துழைப்பும் தான் இங்க ரொம்ப முக்கியமானது. சுவாமி நினைச்சாரு, சுவாமி எங்களுக்கெல்லாம் சிறப்பான ஒரு வாழ்க்கை கொடுத்திருக்கீங்க, எல்லாமே சிறப்பான எங்களுக்கெல்லாம் கோட கோபுரமும் மாட மாளிகையும் கொடுத்திருக்கீங்க. ஆனா நீங்க வந்து ரொம்பவும் சீர்கேடு இல்லாத ஒரு சீர்கேடு உள்ள இடத்துல நீங்க எல்லாம் இருக்கீங்க அப்படியே மனமுருகி சுவாமிகிட்ட விண்ணப்பம் வச்சோம். சுவாமி எப்ப நீங்க தான் உயர்வான ஒரு இடத்துக்கு வந்து எங்களுக்கெல்லாம் ஆசி கொடுப்பீங்க அப்படின்னு கேட்டோம். சாமியினுடைய திருவருள் அடியாருடைய விண்ணப்பத்தை ஏற்றுக்கொண்டு சுவாமி இங்கே எழுந்தருளாயிருக்காருன்னா இதுதான் சாமியினுடைய மிகப்பெரிய கருணை. ஏன்னா நம்மளுக்கு இந்த உலகத்துல எதுவும் வேணும்னு நம்ம கேட்க வேணாம். நம்மளுக்கு வேண்டத்தக்கது அறிவோனி, வேண்ட முழுதும் தருவோனி, வேண்டும் அயன்மார்க்கு அறியவனி, வேண்டி என்னை பணிகின்றாய். நானா வந்து சாமிகிட்ட போய் வைக்கணும்னு கேட்கலையா, அவரா வந்து என்னை வாழ்த்துண்டாங்க. புவனிய போய் பிறவாமையினால் தான் போக்குகின்றோம் அவமே இந்த பூமி. சிவன் உயர் கொள்கின்ற வாரென்று நோக்கி திருப்பெரும் துறை உரை வாய்த்திருமானா அவன் விருப்பேதும். சாமியினுடைய விருப்பம் இருந்தா தான் நம்ம அவர் பக்கத்திலே போய் நிக்க முடியும். சாமியினுடைய விருப்பம் இல்லைன்னா நம்ம நிக்கவே முடியாது. ஏன்னா நமக்கு வேலை கொடுத்துருவாரு.
வினையினால் வரக்கூடிய வேலைகளை நாம் செய்து கொண்டு வீணாக கழியாமல் சிவன் அருளாலே நாம் வாழ்ந்து கொண்டிருப்போம் என்று சொன்னால் நமக்கெல்லாம் பெருமையான விஷயம் இந்த மாதிரி சிவன் அருளை பெறுவதுதான். இங்க வந்துட்டு நாம வந்து அல்லதையும் இல்லதையும் பேசி நம்ம வாழ்க்கையை வீணாக கழித்துடக்கூடாது. ஏன்னா சாமி நம்ம பேசுறதை கேட்டுக்கிட்டே இருக்கிறாருன்னு உணர்வு இருக்கணும். சுவாமி நம்ம பேசுறதை கேட்கிறார், நான் சொன்னேன்னா சாமி கேட்பார் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கணும். இந்த நம்பிக்கை தான் வாழ்க்கையில சிறப்படையும். என் குடும்பத்தை சாமி பார்த்துக்குவார் அப்படிங்கிற நம்பிக்கை நமக்கு இருக்கணும். அந்த நம்பிக்கை தான் நம்மளுக்கு இன்றியமையாதது. இப்படிப்பட்ட நம்பிக்கையை நாம் வளர்த்து கொண்டோம் என்று சொன்னால் வாழ்க்கையில நம்மளெல்லாம் உயர்வான நிலைக்கு, நம்ம இந்த உயர்வான நிலைக்கு வரணும்னு நம்ம நினைக்கல, சாமி நம்மளை வச்சு பார்க்கிறார். அதாவது நம்மளுடைய சாமி எப்படி இது? அந்த புண்ணியமான இந்த பூமியில முந்தி நின்ற வினைகள் அவை போக சிந்தி நெஞ்சே சிவனார் திருப்புன்கூர் அந்தமில்லா அடிகள் அவர் போலும் கந்தம் அழுகு தமிழ் புன் சடையாரே என்று சொன்னார்கள். ஏன்னா இந்த வினையாகப்பட்டது நமக்கு எந்த விதமான நேரத்திலையும் அவ்வினைக்கு இவ்வினை ஆம் என்று சொல்லும் அது அறிவீர். உய்வினை நாடாதிருப்பது உந்தமக்கு ஊனமுண்டோ கைவினை செய்து எம்பிரான் கடல் போட்டுதும் நாமடியோம் செய்வினை வந்தமை தீண்டப்பெறா திருநீலகண்டம். நாளும் கோலம் நன்மையே செய்யும். அதுதான் ஞான சம்பந்த பெருமான் நமக்கெல்லாம் பன்னிரண்டு திருமுறைகளையும் நம்மளுக்கு வந்து நம்மளுடைய அருளாளர்கள் கொடுத்த அந்த பெட்டகம் உள்ள வழிபாட்டில் இருக்கு. அப்படிப்பட்ட அந்த பெட்டகத்தை நாமெல்லாம் வழிபாடு தினந்தோறும் செய்யணும் என்று சொன்னால் அந்த திருவருளும் குருவருளும் நமக்கு இருக்கணும். அந்த திருவருள் வரணும்னா குருவருள் நமக்கு இருக்கணும். மாதா பிதா குரு தெய்வம் என்று சொன்னார்கள். மாதா அப்பா குழந்தை பிறந்தோட்டியுமே அந்த குழந்தைய பார்க்க அப்பா வராரு. அப்ப அம்மா சொல்றாங்க, இந்த மாதிரி அப்பா வந்துட்டாரு அப்படின்னு அந்த குழந்தைக்கு என்னன்னு தெரியாது. ஆனா அந்த குழந்தையுடைய இதுல இந்த பாரு உன்னுடைய அப்பா வந்துட்டாரு பாரு அப்படின்னு சொல்லி அந்த அம்மா வந்து அப்பாவை காட்டுறாங்க. அப்பா என்ன பண்றாங்க, நல்ல ஆசானை சேர்த்து நல்ல பள்ளிக்கூடத்துல கொண்டு போய் சேர்க்கிறாங்க. அந்த குரு அந்த குருவாகப்பட்டவர் இவர் கொடுக்கிறார். அந்த குரு தான் தெய்வத்தை காட்ட முடியும். அந்த தெய்வமாகப்பட்டது இந்த நால்வர் தான் நமக்கெல்லாம் குரு. இந்த நால்வருடைய வழிகளை நாமெல்லாம் வழி நடத்தி சிறப்பாக செல்வதற்கு எல்லாம் வல்ல ஞானாம்பிகையுடன் வருகின்ற காளகத்தீஸ்வர பெருமானுடைய திருவருளும் எல்லாம் வல்ல அபிராமியுடன் வருகின்ற பத்மகிரீஸ்வரர் திருவருளும் நமக்கு முன்னின்று நம்மை வழி நடத்துமாக நம்முடைய சிலம்பு ஜென்மம் நமக்கு சிற்றரை செய்வாராக. போற்றி நமச்சிவாய்.
ஹரஹர பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனை போற்றி. இங்கே எழுந்தருளியிருக்கின்ற அடியார் பெருமக்கள் அனைவரும் திருவடியை வணங்கிக்கிறோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா நாம ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற திருக்கைலாய திருக்காட்சியானது நடைபெற இருக்கின்றது. சுவாமி.
மிகவும் அருகில் வந்துவிட்டார். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அனைவருமே வந்து சிவபெருமானின் மனதில் நினைத்து தியானம் பண்ணும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இன்னும் சற்று நேரத்தில் திருக்கைலாய திருக்காட்சியானது நடைபெற இருக்கின்றது. கோவிலின் வடக்கு வாசலுக்கு எல்லாம் வல்ல கருணைக்கடலான சிவபெருமான் வந்து கொண்டிருக்கின்றார். இன்னும் சற்று நேரத்திலே கிழக்கு கோபுர வாசலுக்கு வருகை தர இருக்கின்ற காரணத்தினால் பக்த கோடி பெருமக்கள் அனைவரும் தயவு செய்து சிவநாமத்தை மனதார வேண்டும்படி கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். தற்பொழுது பத்மகிரி மலை மீது இருக்கின்ற பத்மகிரிநாதரானவர் இறங்கி வந்து நமக்கு அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் கைலாய காட்சி வழங்க இருக்கின்றார். அந்த கைலாய காட்சி, அந்த அடியார்களுக்கு வழங்கும் இந்த கைலாய காட்சியுடன் சேர்ந்து நாமும் அந்த கைலாய காட்சியை கண்டு இறைவனின் திருவருளை பெறும்படி பக்தர்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். இன்னும் ஒரு சின்ன ஒரு விஷயம், Dindigul மாவட்ட சிவனடியார் திருக்கூட்டமானது ஆரம்பிக்கப்பட்டு இன்றோடு இருபத்தி மூன்றாவது வருடத்தை எட்டியுள்ளது. கருணை கடவுளான பத்மகிரிநாதரும் காலத்திய பெருவுடைய பெருங்கருணையால இன்னைக்கு Dindigul மாவட்ட சிவனடியார் திருக்கூட்டமானது இருபத்தி மூன்றாம் ஆண்டிலே காலெடுத்து வச்சிருக்காங்க. இந்த சிவனடியார் திருக்கூட்டத்திற்கு முழு ஆதரவும் ஒத்துழைப்பும் வழங்கி கொண்டிருக்கின்ற நமது காலத்திய பெருமான் Abirami Amman திருக்கோயிலுடைய நம்மளுடைய குருக்களாகட்டும், நம்முடைய அறங்காவலர் குழுக்கள், அவங்க நம்ம கோயில் அறங்காவலர்களாகட்டும், அடியார் பெருமக்கள் அனைவர்களுக்கும் Dindigul மாவட்ட சிவனடியார் திருக்கூட்டம் சார்பாக மனதார எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் சிவனடியார் திருக்கூட்டமானது நம்மளுடைய Dindigul மாவட்டத்தில் பல்வேறு கிளைகளை ஆரம்பிக்கப்பட்டு அந்த கிளைகள் மூலியமாக பல சைவ பணிகளானது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தினந்தோறும் நம்மளுடைய அர்த்தஜாம பூஜையானது அனைத்து விதமான சகல தோஷங்களையும் நீக்குகின்ற அந்த அர்த்தஜாம பூஜையானது நம்முடைய அபிராமி கோவிலே மிகவும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. இந்த விழாவில் வந்து இந்த அர்த்தஜாம பூஜையில அடியார் பெருமக்கள் மட்டும் இல்லாம பொதுமக்கள் அனைவரும் தயவு செய்து வந்து கலந்துக்கங்க. ஏன்னா வெளியே போய் எங்கெங்கே போய் எவ்வளவோ அந்த நிவர்த்திக்காண்டி தோசை நிவர்த்திக்காண்டி நிறைய பண்றோம். உங்க வாழ்க்கையில நடக்கின்ற அனைத்து தோஷங்களுக்கும் நிவர்த்தி அடையணும்னா நம்ம பெருமானுடைய அந்த ஒரு இரவு அந்த ராக்கால பூஜை அர்த்தஜாம பூஜையில கலந்துக்கிறவங்க அனைவருக்குமே சகல விதமான தோஷங்களும் நீங்குங்கிறது வந்து ஒரு சிவ சிவ சிவசாஸ்திரத்தில் கூறப்பட்டிருக்குது. அதனால இதை கேட்டுக்கிட்டு இருக்கிற அன்பர்கள் அனைவருமே என்ன செய்றீங்கன்னா, டெய்லி உங்களால முடிஞ்ச அளவுக்கு டெய்லி வந்து இங்க நைட்டு பாத்தீங்கன்னாக்கும் அந்த அர்த்தஜாம பூஜையில வந்து கலந்துக்கங்க. கலந்துக்கிறப்ப உங்களுடைய சர்வ அந்த தோஷங்கள் அனைத்தும் நீங்கிவிடும். இன்னும் சற்று நேரத்திலே வந்து நம்மளுடைய கருணை கடவுள் இங்கே எழுந்தருளி இருக்கின்றார். ஆகையால் தற்பொழுது சிவ சிவன் சடங்கை நிகழ்த்தும்படி கேட்டுக் கொள்கின்றனர்.
உட்காருங்க, அப்படியே உட்காருங்க, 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 எல்லாரும் உட்காருங்க. அப்படியே உட்காருங்க ஐயா. உட்காருங்க, அப்படியே உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க ஐயா, உட்காருங்க, உட்காருங்க.